மாதவரத்தில் இன்னைக்கு என்ன நிலைமைன்னு சொன்னால், கிறிஸ்தவர்களுக்கு புதைக்கிறதுக்காக நிறைய சர்ச்சு இருக்கு. சர்ச்சுக்கு பின்னாடி கபஸ்தான் இருக்கு. முஸ்லீம்களுக்கும் கபஸ்தான் இருக்கு. ஆனால் ஹிந்துக்களுக்குன்னு சொன்னால் இந்த சுடுகாடு தான் இருக்கு. செத்தா லாஸ்ட்ல வர வேண்டிய இந்த சுடுகாட்டுடைய நிலைமை இன்னைக்கு என்ன நிலைமைன்னு சொன்னால், சுடுகாட்டில் கூட இடம் இல்லை. லாஸ்ட்ல உனக்கு ஆறு அடி தான் இடம்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு என்னன்னா, இந்து மயான பூமியில ஃபுல்லாக பாருங்க சிலுவையா இருக்குது. எல்லாம் கிறிஸ்தவர்களாக புதைச்சி வச்சிருக்காங்க. என்னடான்னு கேட்டா, பாதி இடம் வந்து ஜிம்முன்னு சொல்லி ஜிம்முக்கு எடுக்க சுடுகாட்டில். ஏன்னா மாதவரத்தில் இடமே இல்லை பாரு, புறம்போக்கு இடம் எவ்வளோ இடம் இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு சுடுகாட்டில் வந்து லாஸ்ட்ல செத்தா நீ போக போகிறது சுடுகாட்டுறா, அந்த சுடுகாடை கூட வச்சு வைக்க மாட்டேன்றீங்கன்னா என்ன அர்த்தம்? இதுதான் திராவிட மாடல் அரசா? சுடுகாட்டை வந்து ஆக்கிரமிச்சு வச்சிருக்கான். ஆனால் இங்க இருக்கிற இந்துக்கள்லாம் இன்னைக்கு கொதிச்சு போயிருக்கிறான். இது பெரிய பிரச்சனையாச்சுன்னு சொன்னா அதுக்கு காரணம் இந்த அரசாங்கமாக தான் இருக்கும். சுடுகாடு இந்து சுடுகாட்டில் ஏன் இந்துக்களுக்கு தானே புதைக்கணும்? இதே சர்ச்சை சுடுகாட்டில் வந்து ஒரு இந்துவை புதைக்க விட்ட புதைக்க விடுவியா? ஞானஸ்தானம் கொடுக்கணும்னா புதைக்க விட மாட்டேன்ற. ஏன்னா இந்து அப்ப இந்து நேரத்தில் வந்து புதை, இங்க இருக்க சிலுவெல்லாம் யார் எடுக்கிறது சொல்லு? இந்த அரசாங்கத்துக்கு வந்து இந்த வீடியோ மூலமா நாங்கள் எச்சரிக்கை கொடுக்குறோம். இதுக்காக கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம். மரியாதையா எடுத்துடணும். எடுக்கல அப்படின்னு சொன்னா பிரச்சனை வேற மாதிரியா போவோம். சுடுகாட்டில் போய் கை வைக்கிறீங்களாடா, செத்த வர்றது சுடுகாடு. அந்த சுடுகாட்டில் இன்னைக்கு வந்து மதமாற்றம் எங்கெங்கெல்லாம் பாருங்க. ஏற்கனவே மாதவரத்தை மாதாவரமா மாத்தினான். உடனே Hindu Munnani இயக்கம் போராடிச்சு, அதுக்கப்புறம் மாதவரமாச்சு. லட்சுமிபுரத்தை லட்சிய மரியாபுரம்னு மாத்தினான். அப்புறம் போராடினதுக்கப்புறம் லட்சுமிபுரமா மாச்சு. இப்போ லாஸ்ட்ல சுடுகாடை மாத்திட்டாங்க. சுடுகாட்டை வந்து கொள்ளையடிச்சிட்டு இருக்கா. எங்கெங்கெல்லாம் ஆக்கிரமிப்பு பார்த்தீங்களா? முழுக்க இங்க பாருங்க, ஒரு சுடுகாடு, இது இந்து சுடுகாடு. அங்க சுத்தி பாருங்களேன், அந்த பக்கம் பாருங்களேன், சுத்தி பாருங்க, ஃபுல்லா சிலுவை தான் இருக்கு. முழுக்க எல்லா இடத்துலயும் சிலுவை இருக்கு. இந்த பக்கம் சிலுவை இருக்கு, இந்த சைடு பாருங்க சிலுவை. எல்லா சைடும் சுத்தி சுத்தி பாதி இடத்த ஆக்கிரமிச்சிட்டான். பாதி மண்ணத்துல வந்து கொட்டிட்டான், பாதி பள்ளம் தோண்டிட்டான், அலுவலகம்னு கட்டுறன்னு பாதி எடுத்துட்டான், ஜிம்முன்னு பாதி எடுத்துட்டான். இன்னைக்கு சுடுகாடை வந்து குறுகிட்டான். இவனுக்கு கொள்ளை அடிக்கிறதுக்கு தான் சுடுகாடா இன்னைக்கு. மக்களை சிந்திச்சு பாருங்க. இந்த வீடியோ மூலமா நீங்க சிந்திச்சு பாருங்க. மாதவரத்தில் வாழக்கூடிய மக்கள் அனைவரும் இது ஒரு அவேர்னஸ் தான், வீடியோ தான். ஏன்னா இன்னைக்கு செத்தா நமக்கு சுடுகாடு கூட இல்லை. நல்லா புரிஞ்சுங்க. வாழ்க்கையில வாழும் போது ஆறு அடி நிலம் தான் உனக்கு சொந்தம்னு சொன்னான். அந்த ஆறு அடி நிலம் கூட இன்னைக்கு சொந்தம் இல்லைன்றது மாதவரம் சுடுகாட்டில் காட்டுது. உடனடியாக இங்க இந்து மயான பூமின்னு போடணும். இந்து அல்லாதவர்களை உள்ள புதைக்க விடக்கூடாது. அப்படி புதைச்சா மீண்டும் ஏதாவது வந்ததுன்னு சொன்னா Hindu Munnani இயக்கம் இங்க போராடும் போராடுன்றதை எச்சரிக்கையோட சொல்ற, கேட்டுங்க. பொதுமக்கள்லாம் சொல்லுங்கப்பா, உங்களோட பிரச்சனை என்ன சொல்லுங்க.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம் போராடுவோம் போராடுவோம்
உங்க பிரச்சனையை சொல்லுங்க.
இந்து மயான பூமியை மீட்க போராடுவோம்.
போராடுவோம்.
நீ சொல்லுப்பா.
உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க.
பிரச்சனை சொல்பா.
உங்க பிரச்சனையை சொல்லுங்கப்பா. சுடுகாடு. அதனால நம்மளுடைய வாழ்க்கையில தெரிஞ்சுக்க வேண்டியது.